ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே 10ஆம் வகுப்பு தமிழில் உள்ள செய்யுள் பகுதிகளை ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி காற்றே வா பகுதி. இதுக்கு முன்னாடி ரெண்டு செய்யுள் பகுதி, 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய முதல் பாடத்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு செய்யுள் பகுதி, ரெண்டாவது செய்யுள் பகுதி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரெண்டாவது பாடத்தில் இருக்கக்கூடிய முதல் செய்யுள் பகுதி காற்றே வா. காற்றே வா அப்படிங்கிற பாடல் பகுதியை வந்து பாடினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இந்த பாடத்தில் வந்து பாரதியார் வந்து காற்றை வந்து ரொம்ப சிறப்பித்து பாடியிருப்பார். சரியா? அதாவது தமிழை சிறப்பித்து பாடுறது, இயற்கை ஐம்புலன்களை சிறப்பித்து பாடுற மாதிரியான பாடல்கள் தான் வந்து பொதுவாக எல்லா லெசன்லையுமே ஃபஸ்ட்டு பாட்டாக இருக்கும். அந்த வகையில் இந்த நம்மளோட முதல் பாடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழை சிறப்பித்து பாடியிருப்பாங்க. இதில் ஐம்பூதங்களில் ஒன்றான காற்றை சிறப்பித்து பாடியிருப்பாங்க. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நுழையும் முன் பகுதியில் ஏதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன் எக்ஸாம் ரிலேட்டடாக இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. நீரின்றி உழையாது அமையாது உலகு என்றார் போல் காற்றின்றி அமையாது உலக உயிரியக்கம் என்பதையே வெவ்வேறு கோணங்களில் காலந்தோறும் கவிஞர்கள் பாடி வருகின்றனர். இது நமக்கு தெரியும். பட் இதில் ஒரு விஷயம் நோட் பண்ணணும். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். சரிங்களா? அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கொஷின் படிக்கும்போது அது ரிலேட்டடாக ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் படிச்சுக்கலாம். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். இந்த பாடலில் காற்றை சிறப்பித்து பாரதியார் பாடியிருக்காரு. எப்படி சிறப்பித்து பாடியிருக்காரு? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். என்னால் பாடல் வரிகளை மனப்பாடம் பண்ண முடியாது, மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த காற்றேவா பகுதியில் உள்ள பாடலுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம அந்த பாடலும் பாடலுக்கான அர்த்தத்தையும் பார்க்கலாம். இந்த செய்யுள் வந்து ரொம்ப வந்து நமக்கு புரிஞ்சிக்க முடியாதபடி இருக்காது, எளிய தமிழில் தான் இருக்கும். பார்க்கலாம். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. இதில் வந்து மயிலறுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா மயங்க செய்கின்ற அப்படின்னு. பிராணரசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் வழி. சரியா? உயிர் வழியை தான் என்ன சொல்லணும்னா பிராணரசம். அதாவது காற்று வந்து வரணுமா, எப்படி வரணுமா? மகரந்த சூளை சுமந்து கொண்டு மனத்தை, அந்த மகரந்த தூளில் உள்ள ஸ்மெல்லு, அந்த பூவில் உள்ள ஸ்மெல்லாம் வந்து நம்மளை மயங்க செய்கிற மாதிரி இந்த உயிர் வழியில் கொண்டு வரணுமா. காற்றே வா, எனது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. எனக்கு வந்து நல்ல ஒளி வரணும், அந்த மாதிரி வந்து காற்று வந்து நல்லா வீசணும்னு சொல்வார். சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே, பேய் போல் பேசி அதனை மடித்து விடாதே.
மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம். பொதுவாக காற்று அப்படிதானம்மா, நம்ம நார்மலாக வந்து காற்று ரொம்ப மெதுவாக வீசினாலும் நம்மளால் வந்து அதை என்ஜாய் பண்ண முடியாது. காற்று ரொம்ப புயல் சூறாவளி மாதிரி இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே புயல் சூறாவளி மழைன்னு சொல்லி தானே இருக்குது. ஸோ அதுதான் அவர் சொல்கிறாரு, சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே, பேய் போல் வீசி அதனை கெடுத்து விடாதே, மெதுவாக நல்ல லயத்துடன், லயத்துடன் சீராக, சரியா, சீராக நெடுங்காலம் வீசு, நான் எங்களை வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காற்று வீசு. பொதுவாகவே வந்து காற்று வந்து ஒரு நார்மலாக ஒரு சீராக வீசினா தான் நல்லாயிருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல். அதை தான் அந்த பாட்டில் சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல லயத்துடன் வீசு, அப்படி நீ வீசினா நான் உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், புகழ்ச்சிகள் பாடுகிறோம் அப்படின்னு பாரதியார் பாடியிருக்காரு. இது வந்து பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு தொகுப்புலேருந்து காற்றை பற்றி பாரதியார் பாடின ஒரு தகவலை தான், ஒரு பாடலை தான் கொடுத்துருக்குறோம். சொல்லும் பொருளும் மூன்றே மூன்று தான், ரொம்ப ஈஸி. மயலறுத்து அப்படின்னா என்னென்னா மயங்கச்செய், பிராணரசம் அப்படின்னா உயிர் வழி, லயத்துடன் அப்படின்னா சீராக. இதில் கேள்விகள் கேட்கலாம். மயலறுத்து என்பதன் பொருள் என்ன? மயங்கச்செய். பிராணரசம் என்பதன் பொருள் என்ன? உயிர் வழி. லயத்துடன் என்பதன் பொருள் என்ன? சீராக. சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமானது நூல்வெளி. நூல்வெளி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, தெரிஞ்சது தான். நூல்வெளி படிக்கும்போது என்னென்ன கேள்விகள் கேட்கலாம். அப்புறம் இன்னொன்று, 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள புத்தகத்தை தான் நம்ம படிக்க போகிறோம். அதில் நிறைய பாரதியார் சம்மந்தப்பட்ட தகவல்கள் இருக்கும். சரியா? அப்போது நம்ம வந்து ஒவ்வொரு பகுதிக்கு பின்னாடியும் ஒரு சில எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க, அதையும் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போ பொதுவாக பாரதியாரை பற்றி அவர் எந்த ஊரில் பிறந்தார், அம்மா அப்பா யார், அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஆனால் இந்த ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடி என்ன கொடுத்துருப்பாங்கன்னா 1-2 இன்ஃபர்மேஷன் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் சேர்த்து படிச்சுக்கலாம். பார்க்கலாம். மகாகவி பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா யார் அப்படின்னா பாரதியார். சிந்துக்கு தந்தை அப்படின்னாலும் பாரதியார். இதெல்லாம் நிறைய வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஷினில் கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சர்னு படிக்கும்போது நமக்கு கன்ஃபியூஷனே வராது. இதில் ஒரு பாரதிதாசனை கொண்டு வந்து வைக்கும்போது தான் நம்ம ஸ்லைட்டாக ஜெர்க் அடிக்கும், ஐயோ பாரதியாரா பாரதிதாசனா, நம்ம எதில் படித்தோம் அப்படின்னு. ஸோ படிக்கும்போதே தெளிவாக படிச்சுடுங்க. இனி அப்கமிங் வீடியோஸில் பாரதியாரும் பாரதிதாசனை எப்படி பிரித்து படிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ பார்க்கலாம். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். எட்டயபுர ஏந்தல், பாரதியார் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் தானே பிறந்தார். ஸோ அவரை வந்து எட்டயபுர ஏந்தல் யாருன்னு கேள்வி கேட்கலாம். மகாகவி பாரதியார். மகாகவி பாரதியார் வந்து பன்முக திறமை கொண்டவர். அதாவது ஆளினால்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி என்ன அப்படின்னா கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம் போன்றவற்றை முதலியவற்றை உருவாக்கியவர். அது மட்டும் இல்லாமல் சிறுகதை ஆசிரியர், இதழாளர், நிறைய நிறைய வேலைகள் பார்த்துருக்காரு. எல்லாத்துலேயுமே வந்து பெஸ்ட்டாக வேலை பார்த்துருக்காரு. சரியா?
ஓகே, அது மட்டும் இல்லாமல் பெண்ணடிமை தினத்தை முன்னாடி வைத்தவர்கள், அதாவது பாரதியார்னாலே நமக்கு வந்து ஒரு ஆஸ் அ உமன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌடாக இருக்கும்ல, நிறைய நம்மளை பற்றி நிறைய லேடிஸ்க்காக நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு இல்லையா? ஸோ பெண்ணடிமைத்தனம் வந்து இருக்கக்கூடாதுன்னு முன் வைத்தவர் யார் அப்படின்னா பாரதியார். இப்போ பார்க்கலாம். இவர் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. ஃபஸ்ட்டு பாருங்கள், குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களை தந்தவர். ஓகே, இப்போது நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் பாரதியார் எழுதின நூல்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன பிரித்து படிக்கணும் அப்படின்னா, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம்ங்கிறது காவியங்களில் வந்துடும். குழந்தைகளுக்கான இலக்கியம் என்னெல்லாம் கொடுத்துருக்காரு? கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. ஸோ ஒருத்தங்க எழுதின பாடல்களில் வந்து பிரிச்சும் படிச்சுக்கோங்க. பாரதியார்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அவர் குழந்தைகளுக்காக என்னெல்லாம் பாடியிருக்காரு, காவியமாக எதெல்லாம் பாடியிருக்காரு. அவர் காவியமாக பாடினது வந்து குயில் பாட்டும் பாஞ்சாலி சபதமும். குழந்தைகளுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. சரியா? அது மட்டும் இல்லாமல் அவர் 2 இதழ்களில் ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக இருக்கார். அது மாதிரி பாட்டுக்கொரு புலவன்னால யார் அப்படின்னா பாரதியார் தான், நமக்கு தெரியும் இல்லையா? பாட்டுக்கொரு புலவன் யார் அப்படின்னா பாரதியார். ஸோ இந்த நூல்வழியில் நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். நீடுதுயில் நிற்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். கவிஞர், கட்டுரையாளர், சிறுகதை எழுத்தாளர், கேலிப்படம், சித்திரப்படம், நிறைய மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி, நிறைய பெண்ணடிமைத்தனத்தை முன்ன வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இதில் குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம்ங்கிறது காவியங்களில் வரும். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி அப்படிங்கிறது குழந்தைகளுக்கான நீதி நூல்களில் வரும். சரியா? இவர் எந்தெந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியிருந்தார் அப்படின்னா இந்தியா, சுதேசமித்திரன் இந்த 2 இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. பாட்டுக்கொரு புலவனால யார் அப்படின்னா பாரதியார் அவர்கள் தான். சரியா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். பாரதியார் பற்றி இன்ஃபர்மேஷன் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து கற்பவை கற்றபின் தெரிந்து கொள்ளும். தெரிந்து கொள்ளும் பகுதியிலையுமே ரொம்ப முக்கியமான பகுதி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உரைநடை கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வசன கவிதை. அதாவது உரைநடை கவிதை இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை. இதுக்கு ஒரு பேர் இருக்குது. அது என்ன அப்படின்னா வசன கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரோஸ் போயட்ரி அப்படிங்கிறது என்னென்னா பாட்டு இருக்கும், ஆனால் அந்த பாட்டில் வந்து நடைமுறை இலக்கியங்களை வந்து நிறையா யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் சில கண்ட்ரோல், சில அந்த கிராமட்டிக்கலோடு தான் வந்து போட்டிருப்பாங்க. சரி, அதுதான் வந்து ப்ரோஸ் போயட்ரின்னு அழைப்பாங்க. இந்த வசன கவிதை வடிவம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா தமிழில் வந்து பாரதியார் தான் அறிமுகப்படுத்தினார். அதாவது உணர்ச்சி பொங்க கவிதை படகும் இடங்களில் யாப்பு தடையாக இருக்கிறத வந்து பார்த்த பாரதியார் வந்து இவ்வடிவத்தை வந்து கவிதை அந்த வடிவத்துக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாரு. இந்த வசன கவிதை தான் என்ற வடிவமாக மாறுச்சு அப்படின்னா புது கவிதை. ஸோ இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது வசன கவிதைங்கிறது என்ன, உரைநடை கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை தான் வசன கவிதை. இதை பாரதியார் ஏன் உருவாக்குனார் அப்படின்னா, நம்ம வந்து கிராமட்டிக்கலாக சில விஷயங்கள் வந்து, அதாவது சில கிராமட்டிக்கலாக போகும்போது சில எக்ஸ்பிரஷன்ஸை வந்து நம்மளால் வெளிப்படுத்த முடியலை. அதனால பாரதியார் வந்து தமிழில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினார். இந்த வசன கவிதை தான் இப்போ என்னவா மாறுச்சு அப்படின்னா புது கவிதையாக மாறுச்சு. சரியா? அடுத்து பார்க்கலாம் கற்பவை கற்றபின். கற்பவை கற்றபின் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கற்பவை கற்றபின் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து நுழையும் முன் பகுதி ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்த கற்பவை கற்றபின்ல பாருங்க. பாரதியாருடைய காற்றேவா பாட்டு பார்த்தோமா? அதுக்கப்புறம் வந்து திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீன் தருகிட தீன் தருகிட தீன் தருகிட பக்கமலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது தம் தருகிட தக்க ததிகிட தித்தோம் அண்டம் சாயுது சாயுது பேய்கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட. இதுவுமே வந்து காற்றை பற்றி பாடினது தான். இந்த பாடல் வரியை கூட கேட்கலாம். அதாவது தமிழை பொறுத்த மட்டுக்கும் கஷ்டமான கேள்வின்னு ஒன்று கிடையாது, ட்விஸ்டபிளான கேள்வின்னு இருக்குது. சரியா? நம்ம காற்று பகுதினா முதல்ல உள்ள பேசேஜெல்லாம் நல்லா படிச்சிருப்போம், பின்னாடி உள்ளதை பார்க்க தவறியிருப்போம், இல்லை இந்த பாடல் வரியை யார் எழுதுனான்னு கூட சில நேரங்களில் நம்ம மறந்துடுவோம். ஸோ இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. திக்குகள் எட்டும் இந்த காற்றேவா பகுதியில் 2 வரும். காற்றேவா மகரந்த தூளை சுமந்து கொண்ட அந்த பாடல் வரியும், அடுத்து திக்குகள் எட்டும் தீன் தருகிட தக்க தீன் தருகிட இந்த பாடல் வரியையும் பாடினவர் யார் அப்படின்னா பாரதியார். இந்த செயல் பகுதி இதோட முடியுது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க, டெட்டுக்கு படிக்கிறாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Thank you friends.